முன்கதை சுருக்கம். சோழ மன்னர்களுள் ஒருவர் மனுநீதி. முறைமை தவறாத ஆட்சி புரிவதே தாம் நோக்கமாக கொண்டவர். ஆயினும் அவரது ஆட்சி காலத்தில் வாயில்லா பசுவிற்கு ஏற்பட்டதே ஒரு பேரிழப்பு. அதற்கு காரணமானவன் வேறு யாரும் அல்ல, அரசனின் மகனே. இப்போது அரசன் என்ன செய்வார்? தான் மகன் என்று அவனை காப்பாற்றுவாரா, அல்லது தான் கன்றை இழந்து வாடும் அந்த பசுவிற்கு உரிய நீதியை வழங்குவாரா? வாருங்கள், தெரிந்து கொள்ள அரங்கத்துக்குள் நுழைவோம்.
மாமன்னர் மனுநீதி சோழன் வருகிறார், வருகிறார், வருகிறார்.
காட்சி ஒன்று. இடம் அரசவை மண்டபம். காலம் நண்பகல். உறுப்பினர்கள்: அரசர் மனுநீதி சோழர், அமைச்சர் பெருமக்கள்.
அரசர் அரண்மனை வாயிலிற்கு அவையில் மன்னரும் அமைச்சர் பெருமக்களும் வீற்றிருக்கின்றனர். அப்போது அங்கு வந்த தச்சர் ஒருவர் மன்னரை வணங்கி பணிகின்றார். இனி
யார் நீங்கள்? எதற்காக வந்துள்ளீர்?
நான் தான் தச்சர், மன்னரை காண்பதற்கு வந்துள்ளேன்.
சற்று பொறுங்கள். வணங்குகிறேன் மன்னா. தச்சர் ஒருவர் உங்களை காண்பதற்கு வந்துள்ளார்.
அழைத்து வாருங்கள்.
உத்தரவு மன்னா. மன்னரை காண்பதற்கு செல்லுங்கள்.
வணங்குகிறேன் மன்னா.
வாருங்கள் தச்சரே, நேற்று உன்னிடம் ஒரு வேலையை கொடுத்தேனே, முடித்து விட்டீரா?
ஆம், முடித்துவிட்டேன் மன்னா. நீங்களே நேரில் வந்து பார்வையிடலாம் மன்னா.
அப்படியா? மிக்க மகிழ்ச்சி அமைச்சர் பெருமக்களே. சோழ நாட்டு சூருடைத்து என்பது உலகோர் அறிந்த செய்தி. அது மட்டுமா, நம் சோழ குலத்துக்கு பெருமை சேர்க்கும் மற்றொரு செய்தி நீதி தவற ஆட்சி முறை அல்லவா? அதனால் தான் என் ஆட்சியில் குடிமக்கள் யாரும் துன்பப்படக்கூடாது என்று நினைத்தேன். அதற்காக நான் ஏற்படுத்திய ஓரமைப்போ ஆராய்ச்சி மணி, அதைத்தான் இந்த தச்சர் சிறப்பாக செய்து முடித்துள்ளார்.
ஆராய்ச்சி மணியா? அது எதற்கு மன்னா? அதை கொண்டு நீங்கள் எப்படி நீதி வழங்குவீர்கள்?
சொல்கிறேன் அமைச்சரே, நம் அரண்மனை வாயிலே கோவில் மணி போல் பெரிதோர் மணியை கட்டச் செய்துள்ளேன். குடிமக்கள் தங்களது ஏற்படும் குறைகளை உடனுக்குடன் தீர்த்து கொள்ள இந்த ஆராய்ச்சி மணியை பயன்படுத்திக் கொள்ளலாம்.
அரசே, இதில் என்ன புதுமை? நீங்கள் தான் எந்த குறையும் மக்களுக்கு வைப்பதில்லையே.
நீ நீங்கள் சொல்வது உண்மையாக கூட இருக்கலாம். ஆனால் தங்கள் குறைகளை வெளிப்படையாக சொல்ல சிலர் தயங்கலாம் அல்லவா? மேலும் இந்த ஆராய்ச்சி மணியின் நோக்கம் உடனுக்குடன் நீதி வழங்குவதில் தான் உள்ளது. குடிமக்கள் எப்போது ஆராய்ச்சி மணியை ஒலித்தாலும் அவர்கள் முன்னாலே ஓடோடி சென்று நிற்பேன். அவர்களின் மனக்குறையை உடனுக்குடன் தீர்த்து வைப்பேன்.
ஆஹா, நீங்கள் தான் சிறந்த மன்னர். இவ்வுலகம் உள்ளவரை உங்கள் புகழ் ஓங்கும்.
அரசவை கலைகிறது. சில மாதங்களாக ஆராய்ச்சி மணியின் ஓசையை அரசர் கேட்கவில்லை. இந்நிலையில் ஒரு நாள் அம்-, வழக்கம் போல் அமைச்சர்கள் சூழ மன்னர் அமர்ந்திருந்தார். அப்போது ஆராய்ச்சி மணி ஒலிக்கத் தொடங்கியது. இனி காட்சி ரெண்டு. இடம் அரசவை, காலம் மாலை. உறுப்பினர்கள் அரசர், அமைச்சர் பெருமக்கள், அரண்மனை காவலாளி.
ஐயோ, பசு ஒன்று ஆராய்ச்சி மணியை அடிக்கிறதே.
வாருங்கள், மன்னரிடம் போய் தெரிவிக்கலாம். வணங்குகிறேன் மன்னா, மன்னா, மன்னா.
என்ன ஆயிற்று? ஏன் இப்படி மூச்சிறைக்க ஓடி வருகிறாய்? பதறாமல் சொல்.
இதுவரை நான் கண்டதும் இல்லை, கேட்பதும் இல்லை. அதனால் தான் எப்படி சொல்வது என்று தயங்குகிறேன்.
என்ன ஆனாலும் பரவாயில்லை, சொல்ல வந்த செய்தியை உடனே சொல்.
மன்னா, அது வந்து அது வந்து நம் அரண்மனை வாயிலில் கட்டப்பட்டிருந்த ஆராய்ச்சி மணி.
என்ன ஆராய்ச்சி மணியா? யாராவது அடிக்கிறார்களா? இவ்வளவு மாதங்களாக யாரும் எந்த குறையும் இல்லை என்று நினைத்தேனே. பரவாயில்லை, இதோ நானே வருகிறேன்.
அரசர் அரண்மனை வாயிலிற்கு விரைவாக அமைச்சர்களும் பின்தொடர்ந்து செல்கின்றனர்.
ஐயோ, என்ன ஆயிற்று? பசு ஒன்று ஆராய்ச்சி மணியை அடிக்கிறதே. என் ஆட்சியில் வாயில்லாத பசுவுக்கு குறை நேர்ந்ததா? இதை நான் எங்கனம் பொறுத்துக் கொள்வேன்? அதன் கண்ணில் வழியும் கண்ணீரை பாருங்கள். அது தாங்க முடியாத துயரத்தில் துன்பப்படுவது போல் இருக்கிறது. ஐந்தறிவு விலங்குகளுக்கு துயர் நீக்க மறுத்தான் இந்த விண்ணுலகம் என்னை பழிக்குமோ? எனக்கென்றும் விளங்கவில்லை. யார் அங்கே? உடனே சென்று அந்த பசுவுக்கு ஏற்பட்ட இன்னலையை அறிந்து வாருங்கள்.
உத்தரவு மன்னா, இதோ சென்று விரைவில் செய்தியுடன் மீள்கிறோம்.
அரசவை கலைகிறது.
அரசனின் மகன் தேரை தெருவில் ஓட்டிச் செல்லும் போது அங்கு துள்ளி குதித்துக் கொண்டிருந்த பசுவின் கன்று எதிர்பாராத வகையில் தேர்காலில் மாட்டி இறக்கிறது. தன் கன்றை காணா தேடி அலைந்த பசு அதன் இறந்த உடலை கண்டு கண்ணீர் விடுகிறது. அதன் ஆற்றுணா துயரையே ஆராய்ச்சி மணி வடிவில் ஒலிக்க தொடங்கியது. இனி காட்சி மூன்று. இடம் அரசவை, காலம் காலை, உறுப்பினர்கள் அரசர், அமைச்சர் பெருமக்கள். அண்ணா, தங்கள் முடிவை அருள் கூர்ந்து மாற்றிக்கொள்கள்.
என்ன சொல்கிறீர் அமைச்சரே? மண்ணுயிர் காக்கும் மன்னன், நீதி வழங்கும் நெறிமுறையாளன் என்று மக்கள் என்னை போற்றுகிறார்களே, அதுக்கு இழுக்கு நேரிட நான் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டேன். பசுவின் கதறலுக்கு செவி சாய்க்கா கொடியோன் என்னும் அச்சொல்லுக்கு நான் ஆளாக விரும்பவில்லை. கண்ணுக்கு கண், பல்லுக்கு பல் என்பதுதான் நான் எடுத்த முடிவு. இதில் எந்த மாற்றமும் இல்லை.
மன்னா, சற்று பொறுங்கள். உங்களுக்கு இருப்பது ஒரே ஒரு மகன். பசுவின் கன்றை அவன் வேண்டும் என்று கொல்லவில்லையே. அவன் அறியாமல் செய்த தவறு தானே அது. அதற்காக நீங்கள் இப்படி ஒரு முடிவை எடுக்க வேண்டுமா?
ஆம், அதுதான் சரி. அதன் கண்ணில் வழியும் கண்ணீர். நீனும் ஒரு மன்னனா? உனக்கு உன் மகன் எப்படியோ எனக்கு அந்த கன்றல்லவா? கன்றை இழந்து தவிக்கும் எனக்கு யார் ஆறுதல் தருவார்? என் வாழ்நாள் எல்லாம் வீண்தானோ என்று என்னை கேட்பது போல் இருக்கிறதே. ஆகவே நான் எடுத்த முடிவிலிருந்து சற்றும் பின்வாங்க மாட்டேன்.
அரசே, ஒரு கன்றுக்காக தவமாய் தவமிருந்து பெற்ற மகனை தண்டிப்பது முறையா? தயவு செய்து என் வார்த்தைக்கு செவிசாயுங்கள் மன்னா. இறைவா, பெற்ற மகனை தந்தையே கொன்றுவிடும் நிலைக்கு கொண்டு வந்து விட்டாயே. தாய் பசுவின் கண்ணீருக்கு கரைந்த உள்ளம் இந்த தாயின் கண்ணீருக்கு கரையவில்லையே. இனி எங்கள் மகனை பிரிந்து நாங்கள் எப்படி வாழப்போகிறோம்? ஐயகோ, இதை நான் எங்கனம் சென்று கூறுவேன்?
அரசே, மீண்டும் தங்களை பணிந்து வலியுறுத்துகிறேன். உங்கள் மகனை கொல்லும் எண்ணத்தை விட்டுவிடுங்கள்.
போதும் அமைச்சரே, நிறுத்துங்கள். இனி யார் சொன்னாலும் நான் கேட்க மாட்டேன். பசுவின் கன்றை துடிக்க துடிக்க தேர்காலிட்டு கொன்ற என் மகனை அதே தேர்காலிட்டு கொல்லதான் போகிறேன். அந்த பசு அடைந்த துயரத்தை நானும் அடைவேன். இதுதான் அந்த பசு அந்த பசுவுக்கு நான் அளிக்கும் தீர்ப்பு. இந்த சோழ பரம்பரை என்னால் தலைகுனிய கூடாது. பழங்காலங்கள் தோன்றி மறைந்தாலும் நீதி தவறா மனுநீதி சோழன் என்று பலரும் நினைவு கூறுதல் வேண்டும். யார் அங்கே? தேரை பூட்டி வாயில் வந்து நிறுத்து. இழுத்து வா என் மகன் வீதி விடங்கனை. இப்போது அவனை தேர்காலிலிட்டு நீதியை நிலைநாட்டுகிறேன்.
வணங்குகிறேன் அரசே. அரசே, அமைச்சர்களே, நான் மாபெரும் கொடுமையை செய்துவிட்டேன். ஆனால் இதை நான் திட்டமிட்டு செய்யவில்லை. இது என் சக்திக்கு மீறிய கொடுமை. இது எதிர்பார்க்காத கொடுமை. இதற்காக தங்களிடம் கரங்கூப்பி மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். இது என்னால் நடந்த பாவச் செயல். ஒரு பொழுதும் என் தந்தைக்கு தந்தைக்கு பழிச்சொல் ஏற்பட விடமாட்டேன். அரசே, நீங்கள் என்ன தண்டனை கொடுத்தாலும் அதை நான் ஏற்றுக்கொள்கிறேன்.
பூட்டி பூட்டி வாருங்கள் தேரை.
தன் மகனேயானாலும் குற்றம் குற்றமே என்று எண்ணியதோடு அல்லாமல் அந்த தவற்றிற்கும் சரியான தண்டனையும் வழங்கி பசுவின் துயர் துடைத்து வரலாற்றில் அழியா இடம் பெற்றான் மனுநீதி சோழன்.